சாப்பிட்டு காட்டுறேன். நல்லா இனிப்பாக இருக்கும் காய், இப்படி தான் இருக்கும் காய். இதுதான் மக்களே அந்த செடி திரனி. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்ன வீடியோனா திரனி பழம் பிடுங்குறக்காண்டி வந்திருக்கேன் காட்டுக்கு. திரனி பழம்னா உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில, எங்கள் ஏரியாவில் இருக்குது நிறையா. பிடுங்கி காட்டுறேன் பாருங்கள், நல்லா இனிப்பாக இருக்கும். இதுதான் மக்களே அந்த செடி, திரனி செடி. இப்படித்தான் இருக்கும் பூ. பூ தான் நிறையா இருக்குது. இப்போதான் பூக்க ஆரம்பிக்குது. ஒன்று ரெண்டு செடியில் இருக்கும், நான் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட, பறித்து காமிக்கிறேன். எங்கள் ஏரியாவில் இந்த செடி நிறையா இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள் காய். இந்த இருக்கு பாருங்க காய், இப்படி தான் இருக்கும் காய். சின்ன வயசில் நிறையா பிடுங்கி சாப்பிட்ருக்கோம் மக்களே இந்த திரனி காய், திரனி பழம். இந்த இருக்கு பாருங்க மக்களே, பழுத்திருக்கு மக்களே. இந்த பாருங்க இருக்குது.
மக்களே, பிடுங்கிட்டேன் கொஞ்சம் பழம் சாப்பிட்டு காட்டுறேன்.